நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துக்கிறப்ப ஒரு முக்கியமான பிரபலத்தினுடைய ஐடி வந்து நம்முடைய கண்களில் தென்பட்டுச்சு. ஸோ அதை பார்த்தோன்னே என்ன பண்ணேன்னா, சரி அவங்க ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி அவங்க என்ன விதமான போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க பார்ப்போம் அப்படின்றக்காக கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தேன். பார்த்தா நமக்கு பயங்கரமான ஆச்சரியம். அந்த ஐடி வேறு யாரோடைய ஐடியும் கிடையாது, நம்ம பாமகவுடைய தர்மபுரி வேட்பாளர் sowmiya anbumani இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஐடி தான். அந்த ஐடியை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தோன்னே பயங்கரமான ஆச்சரியம். அதோட நமக்கு இன்னொரு சில விஷயங்களும் தோணுச்சு. உள்ளபடியே பாமகவுடைய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாரெல்லாம் அன்புமணி சௌமியா அவர்களுக்கு வந்து ஓட்டளிச்சாங்களோ வாக்களிச்சாங்களோ அவங்களுடைய ஒவ்வொரு வாக்குகளுமே வீணான வாக்குகள் அப்படின்றத நம்ம அதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சமூக வலைத்தளம் கிளிக் பண்ணி பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமாக ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அந்த ஆச்சரியம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். அதே மாதிரி பாமகவுடைய வன்னியர் சமுதாய மக்களுடைய வாக்குகள் ஒவ்வொன்றுமே வீணான வாக்குகள், அதான் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்குகள் வீணான வாக்குகள் அப்படின்றத எந்த சாராம்சத்தின் அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்றதையும் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதான் மக்களே, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாரெல்லாம் வேட்பாளராக போட்டி போடுறாங்களோ அவங்க என்னென்ன விதமான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றக்காக ஒவ்வொரு வேட்பாளருடைய ஐடி எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணி வச்சுருந்தேன். ட்விட்டர் வலைத்தளத்திலும் சரி, அதேமாதிரி ஃபேஸ்புக் வலைத்தளத்திலும் சரி, ரெண்டு தளத்துலையுமே நான் என்ன பண்ணியிருந்தேன்னா எல்லா வேட்பாளருடைய ஐடியுமே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா தேர்தல் களம், அவங்க என்னென்ன விதமான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க, என்னென்ன விதமான பேச்சுகள் பேசுகிறாங்க, யாரை தாக்கி பேசுகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ அதனால் எல்லாருடைய ஐடியும் ஃபாலோ பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஐடியில் ஒரு ஐடி தான் நம்ம sowmiya anbumani அவருடைய ஐடி. ஸோ அந்த ஐடி நான் ஃபாலோ பண்ணி வச்சுருந்தேன். அவங்கள தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்க என்னென்ன எங்கெங்கே பிரச்சாரத்துக்கு போகிறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க பேஜை லைக் பண்ணி வச்சிருந்தனால நேற்றைய தினம் நமக்கு வந்து அவங்களுடைய ஃபேஸ்புக் வந்து அப்படியே காட்டுச்சு, அவங்க ஐடி காட்டுச்சு. உடனே நேற்று அப்படியே கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தோம்னா ஸ்நேகிதியே அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகத்தில் இவங்க சம்மந்தமாக ஒரு ஆர்டிக்கல் வந்துருக்குது. அந்த ஆர்டிக்கலை அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க, தன்னுடைய ஃபேஸ்புக் ஐடியில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி பரவாயில்லையே ஆர்டிக்கல் வந்திருக்கே அப்படின்னு பார்த்துட்டு, சரி அடுத்து என்ன போட்டிருக்காங்க ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருக்காங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நேற்று ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அடுத்து அதற்கு முன்பாக அவங்க எப்போ பதிவு போட்டிருக்காங்கன்னா ஏப்ரல் 22ஆம் தேதி, கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அவங்க வந்து பதிவு போட்டிருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஏப்ரல் 22லேருந்து நேற்றைய தேதி வரைக்கும் இடையில வரைக்கும் எந்த விதமான பதிவுகளும் அவங்க போடவே இல்லை, ஒரு பதிவுகள் கூட போடவே இல்லை. நேற்று ஒரு பதிவு, கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி ஒரு பதிவு. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்க எந்த விதமான பதிவுகளும் போடலை. ஏன் போடலை அப்படின்னா அவங்க களத்துக்கு போகவே இல்லை. அதான் யதார்த்தமான உண்மை.
அதாவது அவங்க ஏதாச்சும் களத்துக்கு போயிருந்தாங்க, மக்களுக்கு பேசியிருந்தாங்க, மக்களுக்கு சேவைகள் பண்ணியிருந்தாங்க. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் வன்னியர் சமுதாய மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையவே கிடையாதா? அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் எதுவுமே கிடையவே கிடையாதா? எந்த விதமான ஒரு பதிவுகளும் கூட இல்லவே இல்லை. நேற்று ஒரு பதிவு, அடுத்து கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி ஒரு பதிவு. அதை கூட நான் அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து வச்சேன். நான் நீங்கள் ஒரு வீடியோ பண்ணிடுவோம் அப்படின்றக்காகவே ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து வச்சேன். இப்போ இந்த ரெக்கார்டை ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். sowmiya anbumani அவருடைய ஐடி, அந்த ஐடியில் ஸ்நேகிதியே அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகத்தில் அவங்களுடைய ஆர்டிக்கல் வந்துருக்குது. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் கடைசியாக அவங்க போட்ட பதிவு 22 ஏப்ரல். அந்த கடைசியாக 22 ஏப்ரலில் தான் கடைசி பதிவு போட்டிருக்காங்க. அடுத்து நேற்று ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் பாருங்கள், 22 ஏப்ரல், 21 ஏப்ரல், அப்புறம் வந்து மார்ச்சுக்கு போயிடுது. மார்ச், ஏன்னா இது ஃபுல்லாமே வந்து அவங்க தேர்தல் பிரச்சாரங்கள் செய்த அந்த காலகட்டம். ஸோ தேர்தல் பிரச்சாரம் அப்படின்றனால அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே ஃபேஸ்புக்கில் உடனுக்குடன் அப்டேட் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்க வந்து உடனுக்குடனே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து 20 அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க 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 கடைசியாக அவங்க போட்ட பதிவு என்ன போட்டிருக்காங்கன்னா 28 மார்ச். ஸோ 28 மார்ச்சில் தான் கடைசியாக வந்து அவங்க ஃபேஸ்புக்கில் பதிவுகளே போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 28 மார்ச்சுக்கும் அதுக்கு முன்னாடி அவங்க எப்போ அதாவது 28 மார்ச்ன்றது தேர்தல் தேதி வந்து அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே தன்னை வேட்பாளராக அறிமுகப்படுத்தின உடனேயே நானும் அப்படியே களத்தில் மக்களுக்காக இருக்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி காட்டிக்கொள்வதற்காக தன்னுடைய ஃபேஸ்புக் ஐடியில் தொடர்ச்சியாக அப்படியே பதிவுலாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னாடி அவங்க எப்போ ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருக்காங்கன்னு பாருங்க. 26 ஏப்ரல் 2022, 2022 சரிங்களா, 23 கிடையாது, 2022. கடைசியாக அவங்க 2022 தான் பதிவே போட்டிருக்காங்க. 2022க்கு அப்புறம் 2023, இப்போ 2024, கிட்டத்தட்ட 1.75 வருஷம். 1.75 வருஷம் அவங்க எந்த விதமான மக்கள் பணியும் செய்யவே இல்லை. செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து பதிவு போட்டிருப்பாங்க இல்லையா? அவங்க எந்த விதமான மக்கள் பதிவும் பணியும் செய்யவே இல்லை. அதற்கு முன்னாடி பாருங்க, 26 ஏப்ரலுக்கு முன்னாடி 19 ஏப்ரலில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜனவரி 1, 2021 அப்போ ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஸோ இவங்களுடைய மக்கள் பணி என்பது ஜீரோ அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இந்த அரசியலுக்காக மட்டும்தான், அரசியல் அதே மாதிரி வந்து தன்னை ஒரு வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்ற காரணத்துக்காக தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஃபேஸ்புக்கில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ சமீப காலமாக வந்திருக்காங்க. நம்மளோட யூடியூப் சேனல் நம்ம பலமுறை பேசுகிறப்ப சொல்லுவோம், மக்களுக்காக இவங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ வன்னியர் சமுதாய மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பாமகவில் வந்து எந்த ஒரு நபருமே தகுதி வாய்ந்த நபர்கள் கிடையாதா? பாமக யாருமே உழைக்கவே இல்லையா? sowmiya anbumani அவர்களுக்கு எதற்காக சீட்டு கொடுத்தாங்க?
மக்களுக்கு ஏதாச்சும் களப்பணி ஆற்றிருந்தாங்கன்னா தாராளமாக சீட்டு கொடுக்கலாம். ஆனால் இவங்க மக்களுக்கு எந்த விதமான களப்பணியும் ஆற்றியது கிடையவே கிடையாது. அப்படி பட்சத்தில் இவங்களுக்கு சீட்டு கொடுப்பது என்பது ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாய மக்களையுமே ஏமாற்றுகின்ற செயல் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய யூடியூப் சேனலில் அந்த தேர்தல் காலகட்டத்தில் பல முறை பேசியிருந்தோம் நம்ம. ஆனால் இந்த ஒரு கோணத்தில் அவங்களுடைய ஃபேஸ்புக் ஐடி நம்ம அன்னைக்கு செக் பண்ணல. செக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அன்றைக்கி நம்ம வீடியோ போட்டுருந்தோம். ஸோ செக் பண்ணி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் நேற்று தான் நமக்கு கிடச்சி. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பாமகவுனுடைய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யார் யாரெல்லாம் sowmiya anbumani அவர்களுக்கு வாக்களிச்சிங்களோ உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டுமே வீணான ஓட்டுகள் அப்படின்றத நான் சொல்கிறேன். எங்க இதில் வந்து நம்ம anbumani ramadoss அவர்கள் கூட ஒரு லிஸ்ட்டில் சேர்த்துடலாம். இல்லை, அவர் வந்து சில நேரங்களில் களப்பணிக்கு போகிறாரு, மக்களை போய் சந்திக்கிறாரு. அஃப்கோர்ஸ் அவர் வந்து முழுசாக 24 மணி நேரம் மக்கள்கிட்ட இருக்கிறது கிடையாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் ஒரு கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கிறனால அவர் அப்பைக்கப்ப மக்களை போய் சந்திக்கிறாரு. ஆனால் sowmiya anbumani அவர்கள் மக்களை என்ன சந்திச்சாங்க? ஒன்றுமே சந்திக்கவே இல்லை. இதில் அவங்க பிள்ளைங்க வேற என்ன பண்ணிக்கிறாங்க, பேட்டிகள் கொடுக்குறப்ப எங்கள் அம்மாவுக்கு 100% அட்டண்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க, தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே ஆளை காணாம். நேற்று தான் ஏதோ சிநேகிதியே அப்படின்னா புத்தகத்தில் ஆர்டிகல் வந்திருக்கு, அதனால போட்டிருக்காங்க. அப்போ இப்பேற்பட்ட நபர்களை எப்படி இவங்க வேட்பாளர் அறிவிச்சாங்க? பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாரு? இந்த கட்சிக்கு என்னை தவிர வேற யாரும் அரசியலுக்கு வந்தாங்க, என் குடும்பத்தை சார்ந்த அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னா என்ன நீங்க தென்னை மரத்தில் கட்டி வச்சு பச்சை மட்டையால அடிங்கன்னு சொன்னாரு. ஏன்னா வாரிசு அரசியலை வந்து நான் விரும்ப மாட்டேன், இந்த கட்சி என்பது என் அனைத்து மட்ட தொண்டர்களுக்குமான கட்சி அப்படின்னு மாதிரி சொன்னார். ஆனால் எந்த விதமான களப்பணிகளும் செய்யாம sowmiya anbumani என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் anbumani ramadoss அவருடைய துணைவியார் என்று சொல்லப்படுகின்ற ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் மட்டும் வச்சு நீங்க அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ப பாமக இருக்கிற வன்னியர்கள் எல்லாமே தக்காளி தொக்கா அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லாமே இயல்பா எழும்புது இல்லையா? எனக்கு எழும்புது. அதனால அதே மாதிரி மக்கள் எல்லாருமே எழும்பும். ஸோ அந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கும் எழும்பியதன் விளைவுகளால தான் கடந்த தேர்தலிலேயே நம்ம anbumani ramadoss அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தூக்கி கொடுத்தாங்க, பரிசா தூக்கி கொடுத்தாங்க வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள். ஸோ அதை விட இந்த தேர்தலில் மிகவும் ஒரு கேவலமான படுதோல்வியை அடைவார்கள் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக நான் தெள்ள தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, 5 வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் வந்து வருது. அப்போ 5 வருஷத்துல முதல் 4 வருடங்கள் நீங்க களத்துக்கு வரவே மாட்டீங்க. ஏன் இன்னும் சொல்ல போறா இருந்தா 4.75 வருடம் தேர்தல் அறிவிக்கின்ற வரைக்கும், அடுத்த தேர்தல் அறிவிக்கின்ற வரைக்கும் களத்துக்கு வரவே மாட்டீங்க, மக்கள் பணி எதுவும் செய்யவே மாட்டீங்க. ஆனா தேர்தல் என்று அறிவித்த உடனேயே களத்துக்கு வர்றது, மக்களை போய் பார்க்கறது, மைக்கில் பேசுறது, தன்னுடைய புள்ளக்குட்டிகள் எல்லாத்தையுமே களத்தில் இறக்கி விட்டு எங்க அம்மா வந்து உங்களுக்காக தான் இருக்கிறாங்க வாழ்நாள் முழுவதும் அப்படின்ற மாதிரி மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு துரோகம், அந்த மக்களுக்கு செய்கின்ற துரோகம் இல்லையா? எங்க ஒரு 5 வருஷத்துல ஒரு நாள் கூட நீங்க களத்துக்கு வரவே மாட்டீங்க. அந்த தேர்தல் காலகட்டத்தில் மட்டும் ஒரு 30 நாள் பிரச்சாரத்துக்காக மட்டும் நீங்க களத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இது என்ன விதமான அரசியல்? பாமக இருக்கிற ஒவ்வொரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாமே இந்த விஷயத்தை, நான் சொன்ன விஷயத்தை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். கண்டிப்பான முறையில் ஒருவேளை பாமகவுடைய anbumani ramadoss அவர்களுடைய மனைவியார் sowmiya anbumani அவர்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு வாக்குகளுமே வீண். ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தர் எம்பி ஆயிருந்து அவர் பார்லிமெண்ட்டுக்கே போகிறது கிடையாது. உங்களுடைய பன்னியர் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காக பார்லிமெண்ட் போகிறதே கிடையாது. ஆனால் அதே மாதிரி தான் sowmiya anbumani அவர்களுமே ஒருவேளை எலெக்ஷனில் வெற்றி பெற்று வந்தாங்க அப்படின்னா நீங்கள் வாக்களித்த ஒவ்வொரு வாக்களுமே வீண் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி தமிழ் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.